வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக சொல்லி நேற்று பாஜகவினர் போராட்டம் நடத்தி கைதானதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து செந்தில் பாலாஜியை தான் குறி வைக்கிறாப்புல. திமுகவில் எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்கங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலை தொடர்ந்து செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறதுனால எனக்கு என்ன சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா, ஒருவேளை அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜி மீது அளவு கடந்த பொறாமை உணர்வோ அல்லது வேறு ஏதாவது தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி இருக்குமோ? ஏன்னா அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியும் பங்காளிகள். அதே போல் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட இடியால் கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சிருந்தாப்புல. திருப்பி வெளியில் வந்ததும் திருப்பி செந்தில் பாலாஜியை தான் அண்ணாமலை வந்து குறி வைக்கிறாப்புல. ஒரு ஃபோட்டோவில், பழைய பழைய ஃபோட்டோ அது, அந்த ஃபோட்டோவில் செந்தில் பாலாஜி மேடையில் மைக்கு பிடிச்சி பேசுகிறாப்புல. அண்ணாமலை அதே மேடையில் கடைசி சீட்டில் உட்காந்துருக்காப்புல. நல்லா கவனிக்கணும். கரூரில் செந்தில் பாலாஜி அநேகமாக ஒரு ஸ்கூலில் நடந்த மீட்டிங் நினைக்கிறேன். அதில் செந்தில் பாலாஜி மேடையில் ஒரு அரசியல்வாதியாக மைக்கை பிடிச்சி பேசுகிறாப்புல. அண்ணாமலை அதே மேடையில் கடைசி சீட்டில் உட்காந்துருக்காப்புல. அநேகமாக அண்ணாமலை அரசியலுக்கு வர வந்தது கூட அரசியலுக்கு வந்தது கூட செந்தில் பாலாஜி மேலே ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சி மற்றும் பொறாமையின் காரணமாக தான் வந்திருப்பாரோ அப்படின்ற எண்ணம் கூட எனக்கு வந்திருக்குது. கேகேஎஸ் சார் எடுத்துக்கோங்களேன். கேகேஎஸ் சார் அதாவது வருவாய்த்துறை அமைச்சர், இவருடைய துறையில் மிகப்பெரிய கொள்ளை நடக்குது. மேலே இருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேரும் ஊழல்வாதிகளாக இருக்காங்க. யார்? கலெக்டர்லேருந்து டிஆர்ஓவில் இருந்து தாசில்தார், டெப்டி தாசில்தார், குறிப்பாக விஓஓ, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஓக்கள் மாதிரி அட்டகாசம் யாருமே பண்ணலாங்க. விஓஓ, சர்வேயர், ஒரு நிலத்தை அளந்து கொடுக்க நாம் வந்து அப்ளை பண்ணிட்டு கூப்பிட்டா அவன் வர்றதே கிடையாது. ஒரு ஒரு சர்வேயரும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒரு நாளைக்கு ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா வாங்கினா, ஒரு பத்து பேர்கிட்ட ஐயாயிரரூபா வாங்கினா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள்.
வருவாய்த்துறையை பற்றி இது வரைக்கும் அண்ணாமலை வாய் திறந்து கேள்வி கேட்டதாக நான் பார்த்ததே கிடையாது. நீர்வளத்துறை துரைமுருகன், அதே போல் கே என் நேரு, இப்படி மற்ற அமைச்சர்களையெல்லாம் அண்ணாமலை டச் பண்ணுறதே கிடையாது. குறிப்பாக செந்தில் பாலாஜியை மட்டும் குறி வச்சு ஜெயிலுக்கு அனுப்புறதுலேயே அண்ணாமலை குறியாக இருக்கார் அப்படின்னா எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ரெண்டு பேரும் பங்காளிங்க. யார்? அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியும் பங்காளிங்க. அதனால் அண்ணாமலை ஏதோ ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் செந்தில் பாலாஜி மேலே கோவத்தில் இருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் செந்தில் பாலாஜி யோக்கியன் அப்படின்னோ அல்லது செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணி நான் இந்த வீடியோ போடலை. உண்மையிலேயே மதுபான தொழிற்சாலை மதுபா மதுபானமாக எடுத்துக்கோங்க அல்லது மின்சாரத்துறையாக எடுத்துக்கோங்க, இந்த ரெண்டுத்துலேயுமே ஊழல் அதிகமாக தான் இருக்குது. நான் இல்லைன்னா மறுக்கவே இல்லை. உதாரணமாக ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டில் ஒன்றுமே கிடையாதுங்க, மிக்சி கிரைண்டர் ஒன்றுமே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா வந்துருந்தது கரண்ட்டு பில். மிகப்பெரிய அநியாயம் அது. அதை கேட்கறது கூட எனக்கு டைம் இல்லை, அதை வந்து கேள்வி கேட்கறது கூட நான் டைம் இல்லாமல் இருக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், என் வீட்டில் ஒன்றுமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயரூபா வர்றதே பெரிய விஷயம். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா வந்திருக்கு. அப்போ மின்சாரத்துறையில் வந்து அதிகமாக ஊழல் நடக்குது அப்படின்றத நான் ஏற்றுக்கிறேன். அதே போல் இப்போ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரத்துறை தலைவராக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா ராதாகிருஷ்ணனை போட்டிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் ரொம்ப இன்னசென்ட்டுங்க, வேஸ்ட்டு ஃபெலோ. யாராவது ஒரு ரெண்டு அடியாளுங்க மிரட்டினா பயந்து போயிடுவார். அடிப்படையில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், ரொம்ப பயந்தாங்கொழின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாமல் அ திமுகவில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூஜா தூக்குறவர் கே என் நேரு, மா சுப்பிரமணியன், இப்படி எல்லாருக்குமே வந்து கூஜா தூக்குறவர் தான் இந்த ராதாகிருஷ்ணன். அதே போல் ஊரக வளர்ச்சித்துறை எப்படி வருவாய்த்துறை ரொம்ப கேவலமாக இருக்குதோ அதே போல் ஊரக வளர்ச்சித்துறை படு கேவலமாக இருக்குது. உதாரணமாக எங்கள் ராஜபாளையத்தில் சத்திரப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். இந்த சத்திரப்பட்டி பகுதி முழுக்க நடக்கவே முடியாதுங்க, அவ்வளவு அருவருப்பாக இருக்கும். தெரு சாலையில் வந்து மலம் கழித்து வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குப்பை கிடங்கு, சாலையில் குப்பை கிடங்கு கிடக்குது. என்ன தான் பண்ணாங்கன்னே எனக்கு புரியவே இல்லை, சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. அவ்வளவு ஒர்ஸ்ட்டாக இருக்குது இந்த ராஜபாளையத்தில் இந்த சத்திரப்பட்டி பகுதியில். குப்பையை சரியாக எடுக்கிறதில்ல, தூர் வாடுறதுக்கு ஆள் கிடையாது, வாறுகால் தூர் வாடுறதுக்கு ஆள் இல்லை. இதை நான் வந்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஃபோன் பண்ணி கேட்டால், விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கலெக்டரோட பிஏ இருக்காங்களே, ஃபாத்திமா அவங்க பேர், அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாங்க எங்ககிட்ட வாறுகால் தூர் வாடுறதுக்கு.